ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேங்க ஆற்று பாசனம் உள்ள ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் தார் ரோடு பேஸ்லேயே விலைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாமுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க ஈரோடு மாவட்டம் கேஜி வலசுக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட மொத்த பரப்பளவு வந்துங்க ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் கோட் பண்ணியிருக்காருங்க. ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதோட வசதிகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்து அமைச்சிருக்குதுங்க. நொய்யல் ஆற்றுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்று பாசன வசதி வேணுனாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பூமியோட பார்ட்டிஷன் பண்ண பங்காளிங்க எல்லாமே தென்னம்புள்ள வச்சு அருமையாக கொண்டு வந்துட்டாங்க. இவர் வந்து அப்படியே வெறுங்காடாவே போட்டாருங்க. இன்ன வரைக்குமே அப்படியே வெறுங்காடாவே தான் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட்டுங்க தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பஸ் போகிற தார் ரோடு பேஸ்லேயே கிழக்கு பார்த்து ஒரு எண்பது சென்ட் அருமையான பூமி வந்துடுதுங்க. இது வந்து சைட்டு போடவே ஆகுங்க. இது வந்து நம்ம வீடு கட்டவோ கமர்ஷியல் பர்பஸ்க்கோ வச்சுக்கிட்டுங்க. பின்னால் ஒரு இருபத்தி மூணு அடி தடம் ஒன்று வந்துடுதுங்க. அந்த இருபத்தி மூணு அடி தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டில் கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸில் வர எண்பது சென்ட் அப்படியே கூட நம்ம எதுவும் மரம் வைக்காமல் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வச்சுக்கிட்டுங்க. பின்னால் அந்த இருபத்தி மூணு அடி தடம் இன்னொன்று வருதுங்க. அதில் இருக்கிற ஒன்றரை ஏக்கரில் தென்னம்புள்ள வைக்கிறதுக்கு அருமையான காடுங்க. பின்னால் வந்து தென்னம்பிள்ளையை வச்சு போட்டு முன்னால் வந்து ஏதோ வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கோ நம்ம வந்து அழகாக பயன்படுத்தலாமுங்க. அது ஒவ்வொருத்தரோட டெக்னிக்கல் ஐடியாவை பொறுத்து நம்ம அதை எப்படி வேணாலும் வந்து மாற்றி வச்சுக்கலாமுங்க. நொய்யல் ஆற்றுலேருந்து மூணு காடு தள்ளி நாலாவது காடு வந்துடுதுங்க. இது நொய்யல் ஆற்றுலேருந்து உங்களுக்கு தண்ணி எடுத்துக்கொள்ளும் பாத்தியம் வந்து இதில் ரைட்ஸ் டாக்குமெண்ட்லேயே வந்துடுதுங்க. நீங்கள் பின்னால் இருக்கிற ஒன்றரை ஏக்கராவில் தென்னம்புள்ள வைக்கிறது அப்படின்னாலும் நொய்யல் ஆற்று தண்ணி எடுத்து வச்சுக்கலாமுங்க. நத்தக்காடையூர் டவுனுக்கு நாலு கிலோமீட்டருங்க. சென்னிமலை டவுனுக்கு ஒன்பது கிலோமீட்டருங்க. மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நொய்யல் ஆற்று பாசன வசதி இருக்குதுங்க. நாம் நொய்யல்லேருந்து தண்ணி எடுத்து தோட்டம் பண்ணுறதுனால பண்ணிக்கலாமுங்க. இப்போதைக்கு வெறுங்காடாக இருக்குது. நம்ம டெவலப்மெண்ட் நம்ம தான் பண்ணணுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் கேட்குறாருங்க. விலை அனுசரித்து கொடுத்துருவாருங்க. நன்றிங்க.